Welcome to SBK Properties. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு சேல்ஸுக்காக புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற 3 பெட்ரூம் வீடுங்க. கோவை நடுப்பாளையத்தில் தாங்க இந்த 3 பெட்ரூம் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம கோவை எல்என்டி பைபாஸ் வழியாகவும் வந்துடலாம். அது போக கோவை திருச்சி ரோட்டிலிருந்து பாப்பம்பட்டி பிரிவு வழியாகவும் இந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியாலேயே 3 வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேக் சைடு 2 வீடும், இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே அடுத்த ஸ்ட்ரீட்டில் ஒரு வீடும் கட்டிகிட்டு இருக்கிறனால சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கிற இந்த வீடு ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. இந்த வீடு அமைச்சிருக்க லேண்ட் ஏரியா 2.25 சென்ட்டும், வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு வாசல் மெயின் டோர் வச்சு கீழேயே ஒரு bedroom, hall, kitchen, car parking, அதுபோக அவுட்ரு பாத்ரூமும், உள்ளேயே படி வச்சு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட பிளான் பண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே இந்த வீட்டிலேருந்து நியர்பை டிஸ்டன்ஸில் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் காங்கிரீட் முடிஞ்ச கண்டிஷனில் இந்த வீடு பார்த்துட்ருக்குறோம். போர்வெல், பிளான் அப்ரூவல் ரெண்டுமே இந்த வீட்டுக்கு ரெடியாக இருக்குது நண்பர்களே. அது போக லோன் ஏதாவது தேவைப்பட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இப்போவே இந்த வீடு புக் பண்ணிங்கன்னா டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ரெண்டுமே உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்போ கட்டிகிட்டு இருக்கிற இந்த அழகான 3 பெட்ரூம் வீடு புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.